கிறிஸ்து இயேசுவில் என் அன்புக்குரியவர்களே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்கள் ஒவ்வொருவருக்கும் எங்களுடைய அன்பின் வாழ்த்துக்கள். விழிப்பாய் இருங்கள், ஆயத்தமாய் இருங்கள் என்று சொல்லி ஆண்டவர் நம்மை அழைக்கின்றார். எதற்காக? தன்னுடைய திருமகனுடைய இரண்டாம் வருகைக்காக. அந்த வருகை எப்படிப்பட்டதொரு வருகை? முதல் வருகையை போன்று அவர் குழந்தையாய் பிறந்து ஓ நமக்காக போதித்து நமக்காக இரக்கத்தின் அரசராக மரித்து கடைசி சொட்டு ரத்தம் வரைக்கும் சிந்தி நம்மை மீட்கிறவராய் வந்தாரே, அதை போன்றதொரு வருகை அல்ல அந்த இரண்டாவது வருகை. அது அரசராக, நீதியின் அரசராக, நம்முடைய நடுத்தீர்வுக்கு உரிய அரசராக, நம்மை நடுத்தீர்க்க வருகிறவராக, கடவுளின் வல்லமையோடு வருகிறவராக, எக்கால சத்தம் முழங்க வான்வெளியிலே வருகிறவராக அவர் இருக்கப் போகின்றார். அதற்கு தேவை விழிப்பாய் இருத்தலும் ஆயத்தமாய் இருத்தலும். ஆகவே தான் நாம் தொடர்ந்து தியானித்துக் கொண்டிருக்கின்றோம். அன்புக்குரியவர்களே, நாம் யாக்கோபு நிருபம் நான்காவது அதிகாரத்தையும் ஒன்று யோவான் இரண்டாவது அதிகாரத்தையும் வைத்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த பகுதிகளை தொடர்ந்து உங்கள் குடும்ப ஜெபத்தில் நீங்கள் வாசிங்க, தனி ஜெபத்தில் வாசித்து நீங்கள் அதை தியானியுங்கள். ஏனென்றால் அதில் என்ன சொல்லி வாசிச்சோன்னா, நாம் விபசாரர் போல செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம். ஏனென்றால் கடவுள் கொடுத்த அருள் இயேசு கிறிஸ்து வழியாக நம்மை உயிர்ப்பித்தது. நாம் ஒரு ஆவிக்குரிய நிலையிலே மரித்தவர்களாக இருந்தோம். ஆனால் இயேசு கிறிஸ்துவின் பாடுகள், மரணம், உயிர்த்தெழுதல் நம்மை உயிர்ப்பித்திருக்கின்றது. ஆகவே நாம் வாழ்கின்ற யாரும் நமக்குரியவர்கள் அல்ல. நாம் வாழ வேண்டிய வாழ்க்கை அது நமக்குரியது அல்ல, மாறாக அது கடவுளுக்குரியது. ஒன்று கொரிந்தியர் ஆறாவது அதிகாரத்திலே வாசிக்கிறபடி, நீங்கள் கடவுளால் விலை கொடுத்து மீட்கப்பட்டிருக்கிறீர்கள், ஆகவே உங்கள் உடலை கொண்டு நீங்கள் உங்களை கொண்டு கடவுளுக்கு மகிமை சேருங்கள் என்று சொல்லி அது எழுதப்பட்டிருக்கின்றது. ஆகவே நாம் வாழ்கின்ற இந்த வாழ்க்கை கடவுளுக்கு மகிமை சேர்ப்பதாக அமைய வேண்டும். அதை குறித்து நாம் விழிப்படைய வேண்டும். நாம் எடுத்து வாசிப்போம். லூக்கா நற்செய்தி இருபத்தி ஒன்றாவது அதிகாரம், அதில் முப்பத்தி நான்கு முதல் உள்ள வசனங்களில் வாசிக்கும் பொழுது, இந்த நாள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையின் அந்த நாள் நம்மை திடீரென வந்து கண்ணியை போல சிக்க வைக்காதவாறு எச்சரிக்கையாக இருங்கள். ஏன் எச்சரிக்கையாக இருக்கணும்? ஏன் திடீர்னு வரக்கூடாதுன்னா, நம்ம இந்த உலக கவலைகளிலே மூழ்கி போய், குடிவெறி களியாட்டத்தில் மூழ்கி போய் மந்தம் அடைந்திருந்தோம் என்று சொன்னால் அந்த நாள் நமக்கு கண்ணியை போல நம்ம சிக்க வைக்கும். ஆகவே அது எல்லார் மீதும் வந்தே தீரும். நிகழப்போகும் அனைத்திலிருந்தும் தப்புவதற்கும் மானிட மகன் முன்னிலையில் நிற்க வல்லவராவதற்கும், அப்படி இயேசு கிறிஸ்து வரும்பொழுது நம்ம வெட்கி தலை குனிந்து ஓடுகிறவர்களாக, அவர் முன்னிலையில் நிற்க முடியாத திராணியற்றவர்களாக ஓடாதபடி, அன்னைக்கு ஆதாம் ஏவாள் ஓடி போய் மறைஞ்சிக்கிட்டாங்களே, அது போல நீங்க மறைஞ்சு கொள்ள முடியாது, ஓடி போக முடியாதபடி நாம் எதிர்த்து அவர் முன்னாடி நின்று அவர் நிற்க வல்லவராவதற்கு என்ன செய்யணும்னா, எப்பொழுதும் விழிப்பாய் இருந்து மன்றாடுங்கள் என்று சொல்லி இயேசு கிறிஸ்து சொல்ல இயேசு கிறிஸ்து சொல்லிட்டாருன்னா அது ஆம், அவ்வளோதான், ஆமேன், அவ்வளோதான், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அப்போ எப்பொழுதும் விழிப்பாய் இருந்து மன்றாடுங்கள்னா என்ன விழிப்பாய் இருத்தல் அப்படின்னா, மன்றாடணும் தெரியுது, மன்றாடுகிறோம். ஒரு சிலர் மன்றாடுவதே இல்லை. ஆனால் இன்றைக்கி நீங்கள் இது செய்திகளெல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கிறாங்களா, நீங்கள் ஜெபிக்கிறவங்களா இருக்க முடியும். அப்படி ஜெபிக்கிறோன்னா எப்படி விழிப்பாக இருந்து மன்றாடுகிறோமா? அப்போ என்ன விழிப்பாக இருந்து மன்றாடுதல் என்று சொன்னால், நான் எதன் மீது அன்பு கொண்டு இந்த ஜெபத்தில் நான் அமர்ந்திருக்கிறேன், எதன் மீது அன்பு கொண்டதனால நான் இங்கே உட்கார்ந்துருக்கிறேன், என்னுடைய தேவைகள் நிறைவேறுவதற்காகவா, என்னுடைய ஊனியல்பின் நாட்டங்கள், இந்த உலகம் தேவைகள் நிறைவேறுவதற்காக நான் வந்து ஜெபத்தில் அமர்ந்திருக்கிறேனா? இந்த குறிச்சி இன்னைக்கு நாளில் நம்ம விழிப்படையணும். அப்படி இருந்தால் நம்ம மாற்றிக்கொள்வோம். ஏனென்றால் உலகத்தின் மீதும் அதில் உள்ளவைகள் மீதும் அன்பு செலுத்தாதீர்கள். அப்படி நீங்கள் செலுத்தினால், அப்படி செலுத்துவோருக்கு கடவுளின் பால், தந்தையின் பால் அன்பு இராது என்று சொல்லி நம்ம வாசிக்கிறோம். உலகின் மீதும் அதில் உள்ளவை மீதும் அன்பு செலுத்தாதீர்கள், அவ்வாறு அன்பு செலுத்துவோரிடம் தந்தையின் பால் அன்பு இராது. அப்போ க தந்தையின் பால் அன்பு இல்லாமல் உலகத்தின் மீது அன்பு வைத்துக்கிட்டு அவர்கிட்ட வந்து உட்கார்ந்தால் அது விபசாரர் போல செயல்படுவதாகும். அப்போ நாம் கடவுள் மீது அன்பு கொண்டவர்களாக இருந்தால் நாம் அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிவோம். அதுதான் யோவான் நற்செய்தி பதிமூன்று பதினான்கு பதினைந்து அதிகாரத்தில் தியானிக்கின்றோம். அப்போ கடவுள் மீது அன்பு, என் மீது அன்பு கொண்டு என் கட்டளைகளை கடைப்பிடியுங்கள், நான் தந்தை மீது அன்பு கொண்டு அவர் கட்டளைகளை கடைப்பிடிப்பது போல, அப்படின்னா நீங்கள் என்னோட அன்பில் நிலைத்திருப்பீர்கள் என்று சொல்லி இயேசு கிறிஸ்து நமக்கு கற்றுக் கொடுக்கிறார், குழந்தை கற்றுக் கொடுப்பது போல. அப்போ நம்ம கடவுள் மீது அன்பு கொண்டிருந்தால் அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிவோம். அவருக்கு உரியவற்றை நாம் ஜெபத்தில் நம்ம உட்கார்ந்து கேட்போம். ஆண்டவரே, என்னை உம்மை போல மாற்றுங்க, உங்கள் இருதயத்தை போல மாற்றுங்க, பரிசுத்தமாய் மாற்றுங்க, ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கை வாழ மாற்றுங்க, என் உள்ளத்தில் இரக்கம், சமாதானம், மன்னிப்பு பெருகட்டும், உம்மை கொண்டு இந்த உலகத்தில் உம்மை போல நான் வாழ்வேன், உம்மை கொடுப்பேன் என்று சொல்கிறதாகவே நம்முடைய ஜெபம் அமைந்திருக்கும். நம்முடைய ஜெபம் எப்படி இருக்கு?